இறைவனுக்கு நன்றி. இனிய நண்பர்களே, நீங்கள் தொடர்ந்து தருகின்ற நல்லாதரவுக்கு நன்றி. இன்றைக்கு திரை விமர்சனத்தில் நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் நிறம் மாறும் உலகில். நிலை மாறும் உலகிலே நிலைக்கும் என்ற கனவிலே வாழும் மனித ஜாதி இங்கு வாழ்ந்ததில்லை நீதி என்று ஒரு ப பழைய பாடல் உண்டு. அப்படித்தான் இது. நிறம் மாறுகின்ற இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு நிறம் உண்டு, ஒரு குணம் உண்டு, ஒரு செயல் உண்டு. அவன் எப்படி வாழ்கிறான், எப்படி மடிகிறான், அவனால் பிறருக்கு என்ன நன்மை தீமை விளைகிறது என்பதுதான் இதில் நாலு கதைகள். அந்தாதி கவிதையில் ஒரு அந்தாதி இருப்பது போல திரைக்கதையில் ஒரு பாணி இது. நாலு கதைகள், நான்கும் நச்சென்ற நாலு விதமான கதைகள். ஒவ்வொரு கதையிலும் ஒரு சோகம் உண்டு, ஒரு சுகம் உண்டு, பிறருக்காக தன்னை அர்ப்பணித்திருக்கின்ற பெற்றோரின் கதையும் உண்டு, அந்த பெற்றோரை புரிந்து கொள்ளாத மகன்களின் கதைகளும் உண்டு. இப்படி உலகமெல்லாம், ஏன் ஒரு நாட்டில் ஒரே ஒரு ஊரில் எடுத்துக்கொண்டாலும் இப்படி பல கதைகள் உண்டு. நம் கண் முன்னால் நடந்த, நமக்கு பரிச்சயமானவர்களின் வாழ்வில் நிகழ்ந்த அந்த சம்பவங்களின் கோர்வையாகத்தான் இந்த நிறம் மாறும் உலகில் யோகி பாபு அவர் வாயிலாக தான் இந்த கதை தொடங்குகிறது. அவருக்கும் லவ்லின் சந்திரசேகருக்குமான அந்த பயணத்தில் தான் இந்த நான்கு கதைகளையும் அவர் சொல்கின்றார். யோகி பாபுவை மிக சிறப்பாக டைரக்டர் பயன்படுத்தியிருக்கின்றார். அவர் பரபரப்பான ஒரு நடிகர் என்பதால் இந்த நான்கு கதைகளையும் அவர் மூலமாக சொல்லி மக்கள் மனதில் இடம்பெற வைத்திருக்கின்றார் டைரக்டர் என்றுதான் சொல்ல வேண்டும். ரியோ ராஜ், ஆடுகளம் நரேன், சுரேஷ் மேனன், நட்டி கனிகா, மைம் கோபி, விக்னேஷ்காந்த், ஆதிரா, விஜி சந்திரசேகர் மற்றும் பலர் நடித்திருக்கின்றார்கள். முக்கியமாக பாரதி ராஜா, வடிவுக்கரசி அந்த கதாபாத்திரங்கள் அப்படியே நம் கண் முன்னால் விரிந்து ஒரு நம்முடைய பெற்றோர்கள் வயதான பிறகு எப்படியெல்லாம் அவஸ்தைப்படுவார்கள், அவர்களுடைய அனுபவம் என்ன என்பதை மிக அழகாக நடித்து இருவரும் பண்பட்ட நடிகர்கள் என்பதை அந்த கதாபாத்திரத்திற்கு உயிரை கொடுத்திருக்கின்றார்கள். வாழும் காலத்தில் சாப்பாட்டிற்கு வழியில்லாமல் ஒன்று சேர்ந்து திருமணம் செய்து கொண்டு, யாரும் மற்ற அனாதைகள் இருவர் திருமணம் செய்து கொண்டு குடும்பமாக பல்கி பெருகி இரண்டு மகன்கள் அவர்களுக்காக உழைத்து சம்பாதித்து அவர்களுக்காய் படிக்க வைத்து அவர்களை உருவாக்குகின்றார்கள். கடைசி காலத்தில் முதுமையில் இரண்டு மகன்களும் மனைவி சொல்லே மந்திரம் என்று வாழ்கிறார்கள். அவர்கள் சம்பாதித்து அதோடு வைத்துக் கொள்கிறார்கள். மாதம் ஒரு மகன், இந்த மாதம் ஒன்னாம் தேதி அவன் அனுப்பவில்லையே, நீ அனுப்புகிறாயா, என் பண என்னிடம் என்ன பணம் கொட்டி கிடக்கிறதா, மாதத்திற்கு ஒரு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் அனுப்புவதற்கு இப்படி பேசுகின்ற மகன்களை அவர்கள் படிக்கும் படிக்க வைக்கும் போதே அவர் கேட்டிருந்தால் என்ன ஆகும்? இப்படி ஒரு கதாபாத்திரம், இப்படி ஒரு கதை. ரியோராஜ், விக்னேஷ்காந்த், ஆதிரா, மைம் கோபி. இது மீனவ குப்பத்தில் நடக்கின்ற ஒரு கதை. ஒரு தாய்க்கும் மகனுக்கும் உள்ள உறவு. அதே சமயத்தில் அந்த தாயை பெண்டால நினைப்பவனை கொண்டாடி மகிழாமல் கொண்டு கொன்று குவிக்க துணியும் ஒரு மகன். அதே சமயத்தில் அன்னையின் பாசம் என்ன என்று புரியாமல் அன்னையிடம் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று ஒரு பணக்கார பெண் லவ்லின் லவ்லின் சந்திரசேகர் தாய் விஜயிடம் கோபித்து கொண்டு வீட்டை விட்டே கிளம்பி போகின்றான். இனி என் காதலன்தான், நீ எனக்கு தேவையில்லை, உன் பேரை கேட்டாலே எனக்கு பற்றி எரிகிறது என்று தாய்மையின் மரியாதையை தெரியாமல் போகின்ற அந்த மகளுக்கு, அந்த பெண்ணுக்கு இந்த நான்கு கதைகளையும் சொல்லி, யோகி பாபு, உன் தாய்மையின் உன் தாயின் பெருமையை தெரிந்து கொள். உன் தாய் இல்லை என்றால் நீயே இல்லை. உனக்கு ஒரு நீயும் ஒரு நாளை ஒரு தாயாகும் போதுதான் இந்த அவஸ்தை தெரியும் என்று புரிய வைத்திருப்பார். ஒவ்வொரு கதையின் முடிவிலும் அந்த தாய்மையின் பண்பை, உயர்வை மிக அழகாக டைரக்டர் பிரிட்டோ ஜேபி உரு உணர வைத்திருக்கிறார், உருவாக்கியிருக்கின்றார். அதிலும் சாண்டி மாஸ்டர் கதாபாத்திரம் சம பணக்கார மகன் மகள் மருமகள் ஆனாலும் கூட அவர்களால் மாமியாரை மகளை மனை தாயை பார்த்து கொள்ள முடியவில்லை. அவன் சவுதிக்கு செல்வதற்காக அம்மாவை கொண்டு போய் அனாதை இல்லத்தை சேர்க்கின்றார். அங்கு சென்று அங்கிருந்து வெளியே வரும் அவர் ஒரு ஆட்டோவில் சாண்டியை சந்திக்க, சாண்டியோ ஒரு அம்மா இல்ல, அம்மாவின் அம்மாவின் பாசம் கிடைக்காமல் அனாதையாக வளர்ந்தவர். அவர் எப்படி அந்த தாயை உணர்ந்து தன்னிடம் சேர்த்து கொள்கிறார் என்கிற போது அந்த கதாபாத்திரங்கள் இரண்டும் அழு மனதில் அப்படியே ஒரு கோட்டை கட்டி உட்கார்ந்திருக்கு. அம்மா தாய், அந்த இடத்தில் சாண்டியின் அந்த கதாபாத்திரம் மிக அருமையாக செதுக்கியிருக்கின்றார். உனக்கு நான் வேண்டுமா, அந்த அம்மா வேணுமா, உனக்கு அம்மா வேணுமா, காதலி வேண்டுமா என்கின்ற அந்த கட்டத்தில் தான் ஒவ்வொரு ஆணும் அடிபட்டு போகிறான். ஒவ்வொரு ஆணும் மனைவி வந்ததும் மனைவி சொல்லி மந்திரம் என்று மயங்கி கிறங்கி காணாமல் போவதுதான் இங்கு நான்கு கதையிலும் சொல்லப்படுகின்ற ஒரு விஷயம். மிக அருமையான நேர்த்தியான திரைக்கதை. ஒவ்வொருவர் வாழ்விலும் அக்கம் பக்கத்தில் பார்த்த கேட்ட ஒரு கதையாக கதைகளாக இது இருக்கும். பார்க்கலாம், நெகிழலாம், இதுபோல் நடக்காமல் பார்த்து கொள்ளலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.